முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்றைய முதல் உனக்கான காலம் ஆரம்பமானது செல்லமே. உன் வளர்ச்சிக்கான தடைகள் அனைத்தையும் நான் அகற்றிவிட்டேன். உன்னுடைய லட்சியத்தை அடையும் தருணம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். என் பக்தனோ அல்லது பக்தியோ எங்கு இருந்தாலும் என்ன செய்தாலும் அதை அப்பா நான் அறிவேன். இதை அவர்கள் புரிந்து கொண்டு தர்மத்தின் வழியில்தான் நடக்க வேண்டும். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபொழுதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே செல்லமே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. உன்னுடைய நற்குணத்திற்கும் உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் பரிசாக அப்பா நான் ஒன்று கூற வந்துள்ளேன். நீ நேசித்த உறவுடன் புதிய வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது. பல்வேறு மன கசப்புகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நீ விரும்பிய உறவை இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்து இருக்கின்றாயே தவிர மறந்து ஒரு நாளும் இல்லை செல்லமே. அதனால்தான் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நான் தர வந்துள்ளேன். நீ உன் துணையை பிரிந்து ஒரு நாளும் நிம்மதியாக இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் உன் கண் முன்னே வந்து கொண்டே இருக்கின்றார். நீயும் சந்தோஷமாக இல்லை, உன்னை பிரிந்து உன் துணையும் சந்தோஷமாக இல்லை செல்லமே. சரியாக உணவும் உட்கொள்ளாமல் சரியாக உறக்கமும் இல்லாமல் தவித்து கொண்டு வருகின்றாய். உன்னுடைய கஷ்ட நிலை எனக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? எனவே உங்களுக்குள் இருக்கின்ற மன கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தையும் அப்பா நான் அகற்றி வைத்துள்ளேன். நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மனதார புரிந்து கொண்டு மனம் விட்டு பேசுங்கள் செல்லமே. உங்களுக்கு புதிய வாழ்க்கை ஒன்று ஆரம்பமாக போகின்றது. இது உனக்கான புதிய அத்தியாயம். அதை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள். உன் துணையை உன்னை தேடி நான் வர வைத்து விட்டேன். யாமிருக்க பயமேன். ஓ முருகா.